வணக்கம்மா. உங்கள் பேர் என்ன? உங்கள் பையன் பேர் என்ன?
என் பேர் சர்மிளாங்க. பையன் பேர் பிருத்தி.
இறந்து போன பிரித்திக் அவர் உங்களுக்கு என்ன வேணும்?
என் பிள்ளையோட பையங்க, எனக்கு பேரன்.
உங்கள் பிள்ளையோடனா மகளா மகனா?
மகள்.
அவங்க பேர்?
சர்மிளாங்க.
வணக்கம், உங்கள் பேர்?
சந்துருங்க.
ஓகே. இறந்து போன பிருத்விக் உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து மருமகன், அந்த பையனுக்கு வந்து தாய் மாமா.
ஒரு பொண்ணா? உங்கள் அக்காவோட பையனா அவர்?
ஆமாம்.
விஜயோட அந்த பிரச்சார கூட்டத்துக்கு 27ஆம் தேதி போன மாதம் நடந்ததில் அந்த பிரச்சார கூட்டத்துக்கு உங்கள் பையன் எப்படி போனார்? யார் கூப்பிட்டு போனா? நீங்களா அவரோட அப்பாவா?
நான் தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
ஓகே. முதல்ல அங்கே என்ன ஆச்சுன்னு சொல்ல முடியுமா?
உங்கள் 12 மணி அந்த டைம்லலாம் அங்கே போயிட்டோங்கண்ணா.
ஏன் 12 மணிக்கே போயிட்டீங்க?
இங்கே என்ன அந்த அவங்க கூட்டிகிட்டு போனாங்க, அந்த டைமிங் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதனால
யார் கூட்டிகிட்டு போனா?
இங்கே டிவிகேலேருந்து பசங்க கூப்பிட்டு போயிருந்தாங்க.
ஓகே. நீங்கள் மட்டும்தான் போனீங்களா இல்லை இந்த ஊரில் நிறைய பேர் வந்தாங்களா?
15 பேர்கிட்ட இருப்பாங்க. 15 பேர்.
ஓகே. அங்கே எத்தனை மணிக்கு போயிட்டீங்க வேலுசாமிபுரத்துக்கு?
டைம் கரெக்டாக தெரியல. அந்த 12 மணி அந்த டைமுக்கு அங்கே போயிட்டு.
ஓகே. அங்கே என்ன நடந்ததுன்னு மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள், ரொம்ப சொல்ல வேண்டாம்.
அங்கே ஈவினிங் தான் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிட்டு ஒரு 6:30 மணிக்கு மேலே ரொம்ப கூட்டம் வர மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம். ஓரமாக நின்றுட்டு வெளியே வர்றதுக்காக தான் நின்றுட்டு இருந்தோம். ஒரு 2 நிமிஷம் அந்த சைடு நகர்ந்து வந்திருந்தோம்னா நாங்கள் வேறு ரோட்டுக்கு வந்திருப்போம், உள்ளே சிக்கியிருக்க மாட்டோம். அந்த டைம் கரண்ட் ஆஃப் ஆகிட்டனால நடந்து வரும்போது எல்லாரும் எங்கள் மேலேயே விழுந்துட்டாங்க.
இது விஜய் வந்ததுக்கு அப்புறமா முன்னாடியே முன்னாடி
அவர் வரதுக்கு முன்னாடியே நாங்கள் அவர் வண்டி பார்க்கல, அவர் வரதே நாங்கள் பார்க்கவே இல்லை.
உங்கள் மேலேயே விழுந்துட்டாங்களா?
என் மேலேயே விழுந்துட்டாங்க.
நீங்கள் கான்சியஸாக இருந்தீங்களா, மயங்கிட்டீங்களா?
எனக்கு ஞாபகமே இல்லை என்னாச்சு.
ஓகே, நீங்களே மயங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்கள் மகனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்றது எப்போ தெரியும் உங்களுக்கு?
நார்மலாகி நானாக தான் எந்திரிச்சேன். பையன் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். நான் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும்.
இங்கேருந்து இந்த tvk சார்பாக தான் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் எல்லாம் ஒன்றா தான் போயிருக்காங்க.
டிவி.
போனப்போ என்னென்னா, நான் அப்பயும் கூப்பிட்டு கேட்டப்போ அக்காவோட மாமாவோட தான் போகிறேன்னு சொல்லி சொன்னார்.
ம்
அதுக்கப்புறம் நானும் சரி ஓகே போயிட்டு வரேன்னு சொல்லி விட்டுட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கு மேலே தான் வந்து எனக்கு பையனை காணோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது. அப்படி 8 மணிக்கு மேலே தகவல் வரும்போது நான் போயிட்டு ஸ்பாட்டில் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 மணி நேரமாக தொலைவிட்டு தான் இருந்தோம். கிடைக்கல, பையன் கிடைக்கல. அதுக்கப்புறம் அக்காவை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தா தான் அவங்க தான் வேறு நம்பர், புது நம்பர்லேருந்து தான் எனக்கு கூப்பிட்டாங்க. நான் இந்த மாதிரி அமராவதி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறேன், பையன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல, காணாமல் போயிட்டான் அப்படி மாதிரி சொன்னாங்க. நானும் தொலைவ ஆரம்பிச்சதில்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்க தொலைவுன இடத்துல சில பேர் அனௌன்ஸ் பண்ணுற இடத்துல என்ன சொன்னாங்கன்னா, பையனை வந்து அட்மிட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது, நிறைய பேர் அட்மிட் பண்ணாங்க, நீங்கள் வேணால் ஹாஸ்பிட்டலில் போய் தொலைவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆள் ஃப்ரெண்டு அங்கே நிற்க வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோட்டோவை கையில் கொடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், வந்தாங்கன்னா பாருங்கள், நான் ஹாஸ்பிட்டலில் தொலைவுறேன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார் குணான்னு சொல்லிட்டு 2 பேரும் போய் தொலைவ ஆரம்பித்தோம். எல்லா ஹாஸ்பிட்டலையும் தொலைவனும் கிடைக்கல. கடைசியில் தான் நம்ம இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர்த்து கூட இருந்தார். அப்போ தான் எங்களுக்கு தெரியும் தம்பி இந்த மாதிரி இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி தெரியும்.
எப்படி இறந்தாருன்னு தெரியுங்களா? எதனா மூச்சு திணறியா என்ன? இல்லை
மூச்சு திணறி தான் இறந்துருக்கான். பார்த்தோன்னா வேறு எந்த ஒரு அடையாளமும் தெரியல, காயங்கள்லாம் எதுவும் இல்லைங்க.
காயங்கள் எதுவும் இல்லை, உடம்பு
அந்த கால் அச்சு செருப்பச்சு இந்த மாதிரி தான் இருந்தது.
மிதிச்சிருக்கிறாங்க.
அவங்க மிதிச்சிருக்காங்க, உடம்புலாம் மண்ணாக இருந்தது, ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருந்தது. அதுக்கு மேலே ஒரு குழந்தைங்கிற பட்சத்தில் நம்ம அதுக்கு மேலே என்ன யோசிக்க முடியும்? இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படி பண்ணியிருக்காங்கன்னு யோசிக்க முடியாதுல்ல.
சரி சார். உங்கள் கணவர் பேர் வந்து பன்னீர்செல்வம் தானே?
ம்.
அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு, இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் அடைஞ்சாங்களே, இதுக்கான வழக்கு வந்து விசாரிக்கிறது எஸ்ஐடி, இங்கே மாநில அரசு போட்ட இது விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்களோட நாலேஜோட தான், உங்களோட விருப்பத்தோட தான் அந்த கேஸ் போடப்பட்டதா?
கேஸ் போட்டதுன்னா எங்களுக்கு தெரியாதுங்க. இங்கே விசாரணைக்கு வரப்போ தான் எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
யார் விசாரணை பண்ணும்போது?
சிஐடி சார் ஒருத்தர் வந்திருந்தார், வந்து விசாரிச்சிருந்தார்.
ஓகே, அவர் சொன்னார் உங்ககிட்ட?
அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
நீங்கள் உங்களுக்கு அதை பற்றி தெரியாதுன்னு அவர்கிட்டயே சொல்லிட்டீங்களா? விசாரிக்க வந்தவங்ககிட்டே சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டோம், அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்.
ஓகே. உங்கள் ஊரில் பேசணும், உங்கள் வீடு மற்றதை பற்றி அப்போ சொன்னாங்க, உங்கள் கணவர் வந்து நீங்கள் தான் வந்து குழந்தைய வளர்த்தீங்க, நீங்கள் தான் வந்து எல்லாமே அவருக்கு எல்லாம் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க, உங்கள் கணவர் வந்து பார்த்துக்கல, இப்போது இந்த நிகழ்வுக்கு அப்புறம் பணம் வாங்குறதுக்காக வராரு அப்படின்ற மாரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி தான் நடக்குதா? அவர் உங்களை விட்டு போனாருன்னா எப்போ போனார்?
பையன் பிறக்க வரையும் கூட இருந்தார். பிறந்ததுக்கப்புறம் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு 6 மாதம் இங்கே தான் இருந்தார்.
யாருக்கு ஆக்சிடெண்ட்டு?
வீட்டுக்காருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் தான் பார்த்தோம். அப்போ இருந்து இங்கே தான் இருக்கோம். நாங்கள் தான் பார்த்தோம். உடம்பு சரியானோடனே அவங்க விட்டுட்டு போயிட்டு 2 வருஷம் முடிஞ்சு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சேர்ந்துருந்தோம். மறுபடியும் பிரச்சனையாகவே இருந்துச்சு. வெளியே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா ஸ்டேஷனில்? எந்த ஸ்டேஷனில்?
இங்கே வெள்ளையனிலே கொடுத்துருந்தோம், மகளிர் டவுன் ஸ்டேஷன்லேயே கொடுத்துருந்தோம்.
ஓகே. அதுக்கப்புறம் அவர் மறுபடியும்
அதுக்கப்புறம் பையனை பார்த்ததில்ல, பிறந்ததுலேருந்து என் பையனுக்காக பார்த்ததில்ல, எதுவும் பார்த்ததில்ல.
இல்லை, இப்போ 2 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒன்றா இருந்தீங்க, மறுபடியும் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்போ வந்தார் அவர்?
அதுக்கப்புறம் வரல. 8 வருஷம் ஆயிடுச்சு. அவர் போய் 8 வருஷம் ஆயிடுச்சு. வந்து ஒரு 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 வாரம் இருந்திருப்பாரு கூட, அவ்வளோதான்.
ஆ, ஓகே.
ஒரு வாரம் கூட இருந்தாரு. அதுக்கப்புறம் டெய்லியுமே சண்டையா பிரச்சனையா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வெளியே வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். அவ்வளோதான்.
ஓகே. இப்போ அந்த எவ்வளோ நாள் பிரிஞ்சிருப்பீங்க நீங்களும் உங்கள் கணவனும்?
8 வருஷமாக பிரிஞ்சிருக்கோம்.
மொத்தமாக எவ்வளோ நாள் உங்கள் குடும்பத்தோட இருந்திருப்பாரு கல்யாணம் ஆகி?
1, 1.5 வருஷம், 2 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்.
மொத்த நாள் கணக்கு போட்டாலும் அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோ.
ரீசெண்டாக எப்போ பார்த்தீங்க அவரை?
தம்பி இறந்தப்போ அங்கே சுடுகாட்டுக்கு வந்திருந்தாருங்க. வந்தோடனேயுமே பார்த்துட்டு ஓடி போயிட்டாரு, நிற்கவே இல்லை, வரல. அதுக்கப்புறம் ஏன் கேஸ் போட்டிருக்காரு எதுவுமே தெரியாது.
இங்கே வீட்டில் வந்து
எங்கள் வீட்டுக்கும் வரல, எங்களை பார்க்க யாரையும் பார்க்க வரல, பேசக்கூட இல்லை.
உங்களை பார்த்து பேசக்கூட இல்லையா?
பையனுக்குமே நான் தான் எல்லாமே பண்ணேன், அவளும் எதுவுமே பண்ணல.
பையனுக்கு அப்பாவை தெரியுமா நல்லா?
தெரியும், ஆனால் அவனுக்கு தெரியாது.
பையன் எந்த வயசுல கடைசியாக அப்பாவை பார்த்தாரு?
2.5 வயசு இருக்கும்.
அதுக்கப்புறம் அப்பாவை பார்த்ததே இல்லையா? இப்போ பையனுக்கு என்ன வயசு?
பார்த்தது 9 வயசு.
7.5 வருஷமா கிட்டத்தட்ட அவரை பார்க்கவே இல்லை. ஒரு 6.5 வருஷமா பார்க்கவே இல்லை.
கல்யாணம் பண்ணி போய் ஒரு வாரம் தாங்க பிள்ளை அங்கே இருந்தா. டார்ச்சர் மாதிரி டார்ச்சர், உங்கள் அம்மாட்ட பணம் வாங்கிட்டு வா, காசு வாங்கிட்டு வா, டார்ச்சர் மாதிரி டார்ச்சர் பண்ணியேன். என் பிள்ளை வந்து சொல்லக்கூட இல்லை, அழுதுகிட்டே இருக்கும். ஏன் பாப்பா அழுகுற என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவான். அப்புறம் அதுக்கு பிற்பாடு குழந்தைய வேண்டாம் களை இது எதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் நான் கேட்ட பக்கம் பக்கம் கேட்டதில் விசாரிச்சதில் சொன்னாங்க. சொல்லவன் அவன் சொன்னால் சொல்லிட்டு போகிறான், நீ கம்முனு இரு அப்படின்ட்டு அங்கேயே போய் போய் நான் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு பொழுதுனிக்கு அங்கே இருந்துட்டு பொழுது வந்து இங்கே வருவாங்க.
அங்கன்னா உங்க மருமக வீட்லையா?
ஆலாமரத்துப்பட்டியில் திருப்பி என்ன பண்ணிட்டு அடித்து துரத்தி விட்டேன். பிள்ளை இப்போ மாசமாக இருக்கிறான்னு கூட பார்க்கல, அடித்து துரத்தி விட்டு போயிட்டியான். அப்புறம் திருப்பி நான் போய் பிள்ளைய கூப்பிட்டு வந்து இங்கே சரி இங்கே வரட்டு பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுருந்தோங்க. அப்புறம் வரவே இல்லைங்க. அப்புறம் குழந்தை பிறந்தப்ப சொல்லி விட்டேன். சொல்லி விட்டதுக்கு வந்து ஆஸ்பத்திரியில் அவங்க சின்னாய்க்காரியை கூட்டிகிட்டு வந்து அவங்க சின்னாய்க்காரி வந்து பார்த்துட்டு அப்பயே ஓடி போயிட்டாங்க. இவன் சரியாக வரவே இல்லைங்க. அப்புறம் அதுக்கு பிற்பாடு பார்க்க வரலைங்க.
குழந்தை பிறக்கும் போது கூட பார்க்க வரலையா அவரு?
அப்புறம் 2 மாதம் திரும்பிச்சு அப்புறம் எல்லாம் சத்தம் போட்டு பிடிச்சி அதுக்கு பிற்பாடு நாங்களாக போய் வழினா கூட்டிகிட்டு வந்து, வா தம்பி இப்படியா இருந்தால் எப்படி ஆகிறது, ஒரு பிள்ளை வாழ்க்கை இப்படி வீணாக கெடுக்கிறியே, வா தம்பி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து ஒரு 2-3 நாளாக இருந்தாங்க. குழந்தை பிறந்து ஒரு 6 மாதம் தான் இருந்தாங்க. அப்புறம் பஸ்ஸு வேலைக்கு போகிறேன்னு போனவன் பஸ்ஸில் அடிபட்டுட்டாங்க. அப்புறம் போகிற பஸ்ஸில் 8ஆம் நம்பர் பஸ்ஸில் அடிபட்டுட்டான்னு சொல்லி திருப்பி இடுப்பு போயிடுச்சு, நடக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தேன். கவர்மெண்ட் வச்சு ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தா சரியாகாதுன்ட்டு தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து வீட்டுக்கு வர சொல்லி இங்கே தாங்க இந்த வீட்டில் தாங்க படுக்க வச்சுருந்தேன். நீ எந்திரிச்சு நடக்கவே முடியாதுங்க, அவனால் ஒரு வருஷமாக படுக்க எந்திரிச்சு நடக்க முடியாது. அதுக்கு முற்பாடு நான் வைத்தியம் பார்த்து வட்டிக்கு 10 ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு வந்து நான் பார்த்தேனுங்க. 3 லட்ச ரூபா பக்கம் அவனுக்கு வைத்தியம் பார்த்து விட்டேன். பார்த்து விட்டதுமே என்ன பண்ணிட்டேன், நல்லா இருந்துமே. அப்போ பையனுக்கு 1.25 வயசுங்க. பார்த்து விட்டதுமே ஆமாங்க.
யார்,
பார்த்து விட்டதுமே இந்த எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறத்தா அப்படின்னு சொல்லிட்டு போனவன் தான் திருப்பி வரவே இல்லைங்க. அது 2 வருஷமாக வரல. அப்புறம் அதுக்கு பிற்பாடு ஒரு வாட்டி வந்தேன். அப்புறம் பிடிச்சி சத்தம் போட்டு எங்கள் மருமகன், எங்கள் அக்காவோட மருமகன், அவர் கூட்டிகிட்டு வந்து சரி விடுத்த எங்கே தான் இருக்க மாட்டேங்கிறாரு, அவன் ராயனூரில் இருக்கிறான்னு சொல்கிறேன், அங்கேனாலும் குடி இருக்கட்டுன்னு அங்கே கொண்டு போய் விட்டுருந்தோங்க. விட்டு பிள்ளைய குறவழி மேலே காலை வச்சு மிதித்து கொல்றதுக்கு பார்த்துருக்குறேன். அந்த பையன் கற்று கத்து கத்தி பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி அந்நேரத்தில் ஜாமத்தில் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நான், எனக்கு வீட்டுக்காரர் இல்லை, பசங்களை கூட்டிகிட்டு நான் ஓடணுங்க. ஓடி போய் கூட்டிகிட்டு வந்து தான் கேஸ் கொடுத்ததுங்க. அதோட கேஸ் கொடுக்கவும் அவன் என்ன பண்ணிட்டான், இப்படி திருப்பிட்டான், இவன் ரெண்டாவது பொண்டாட்டி, இவன் மொத பொண்டாட்டி இல்லை, எனக்கு பையன் எனக்கு பிறக்கல அப்படின்ட்டானுங்க. அப்படின்னு சொல்லவும் அதோட அப்புறம் அவங்களும் அமௌண்ட் கொஞ்சம் அடிச்சு விட்டானாட்டிருக்கு. வக்கீலோட வந்து அமௌண்ட் அடிச்சு விட்டியா கேட்டால் 10 பைசா இல்லைங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும், வாதாட தான் முடியும். பார்த்தா ஒன்றும் கதைக்கு அவ்வளோ விட்டுட்டாங்க. பிள்ளை என் கூட இருந்துட்டு போகுது, இனிமேல் செத்தாலும் என் கூட சாப்பிட்டு பொழைச்சாலும் என் கூட பொழைக்கிட்டுன்னு அதோட 8 வருஷமாக நானே வச்சுட்டு இருக்கிறேன்.
அவர் இத்தனை வருஷமா வீட்டுக்கு வரவே இல்லையா?
வரவே இல்லைங்க. அந்த பணம் வந்துச்சுங்க, பணம் வந்துச்சு,
அவர் மகனை பார்க்கணாச்சும், ஒரு பிருத்திவிக்கை பார்க்கணாச்சும் வந்திருக்காரா?
வந்து இல்லைங்க. பையனுக்கே அப்பா யாருன்னு தெரியாதுங்க, பையனுக்கே தெரியாது.
அவர் பையன் கடைசியா எத்தனை வயசுல அவங்க அப்பா பார்த்துருப்பாரு?
அவன் ஒரு 1.5 வயசு, 2 வயசுங்க, 2 வயசு இருக்கு. இப்போ அங்கே மைதானத்துக்கு சுடுகாட்டுக்கு வந்துருந்தாங்க. பையனை அங்கே வச்சு சுடுகாட்டுக்கு கொண்டு போனான். அங்கே வந்தானே பார்க்க பையனை திருப்பிட்டு பார்க்க கூட இல்லை, அப்படியே முட்டிட்டு போயே போயிட்டேன். வந்த இதில் திரும்பி போயிட்டேன்.
வீட்டுக்கு வந்து அவர் மனைவியை பார்த்து ஆறுதல்லாம் எதுவும் பேசலையா?
பார்க்கலைங்க, பார்க்கலைங்க, பார்க்கலைங்க.
வீட்டுக்கே வரலையா?
வீட்டுக்கே வரலைங்க,
அங்க மயானத்துலனாச்சும் பார்த்தீங்களா? இல்லை அவர் மனைவியை பார்த்து எதனா பேசினாரா ஆறுதலா?
பேசலைங்க. வந்தானே அப்படியே ஐயோ திரும்பி போயிட்டேன்.
நான் வந்து 2023லேயே பையன் ஸ்காலருக்காக நான் இந்த கணவரால் கைவிடப்பட்ட சர்டிஃபிகேட் நான் வாங்கிட்டேன். அவர் விட்டுட்டு போய் 8 வருஷம் ஆயிடுச்சு. பையனுக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. பையனை எல்லாமே பார்த்தது நான், அம்மா, தம்பி மட்டும்தான் பார்த்தோம். அவருக்கும் பையனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
கிட்டத்தட்ட பையன் அதான் 1-1.5 வருஷம் இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டாருங்க.
ஓ,
வரல எதுக்குமே. அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு வந்து விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே விட்டுட்டு போயிட்டார். பையனுக்கு வந்து இதுதான் அப்பான்னு கூட தெரியாது அவனுக்கு. நாங்கள் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டோம் சின்ன வயசுலேருந்து. இல்லை விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நானும் கிட்டத்தட்ட இங்கே லோக்கல்லையும் குடி வச்சு பார்த்துட்டோம், இங்கேயும் நாங்களே கூடயே வச்சு பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட அந்த ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஒரு 2 வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தார், ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகிட்டு நாங்கள் தான் இங்கே வச்சு தான் பார்த்துக்கிட்டோம் எல்லாமே. பார்த்துக்கிட்டதுக்கப்புறம் சரி ஓகே வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், க்யூர் ஆனதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னவர். சரி அதுக்கப்புறம் வரல. அதாவது இப்போ ஆக்சிடென்ட் ஆன அந்த பஸ்ஸில் அவங்ககிட்ட இருந்து அமௌண்ட் வந்தது, அது எங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாது, இந்த மாதிரி அமௌண்ட் வந்திருக்குன்னு தெரியாது. அதை எடுத்துக்கிட்டு செலவு பண்ண போனாரா என்னன்னு தெரியல. ஆள் அதுக்கப்புறம் வரவே இல்லைங்க.
அவரு ஆக்சிடென்ட் ஆனதுல இன்சூரன்ஸ் பணமா?
ஆமாம், அவரோட இன்சூரன்ஸ் பண்ண க்ளைம் பண்ணி அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே,
இங்கே யாருக்குமே எந்த தெரியவே தெரியாது ஆக்சுவலாக அந்த மாதிரி அமௌண்ட் வந்திருக்குங்கிறதே தெரியாது. அந்தளவுக்கு வந்து பார்த்துட்டு அவர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் வரவே இல்லைங்க.
அதற்கும் வரவில்லை. நீங்கள் சொல்கிறதுன்னா அப்போ பிருத்விக்கு 2 வயசு இருக்கும்போது அப்படி ஆச்சுன்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் வரலையா?
ஆமாம் ஆமாம், 1 to 2 வயசு இல்லை, வரல, ரீசெண்டாக வரல.
இப்போ கடைசியாக அப்போ பார்த்தீங்க அவரை சில பன்னீர்செல்வத்தை
கடைசியாக யாருங்க? கடைசியாக வந்து இங்கே நம்ம இதில் தான் பார்த்ததுங்க, மார்ச்சுரியில். சாரி, மார்ச்சுரியில் அங்கே
மார்ச்சரியில்
உடல் தகனம் பண்ணுற இடத்துல பார்த்தது, பாலமபுரத்தில்.
வந்து அவங்க மனைவி கிட்ட உங்ககிட்ட எதனா பேசினாரா ஆறுதலா?
எதுவும் பேசவே இல்லைங்க.
வீட்டுக்கு வந்தாரா?
வீட்டுக்கும் வரல, எதுவும் வரலைங்க. அவர் தம்பியோட வந்து பஸ்ஸில் இறங்கி வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டார். எனக்கு தெரிஞ்சு அவர் வரும்போது குடிப்போதில் தான் வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அந்த 2 வருஷம் கழிச்சு வந்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, நம்ம ஒன்றா சேர்த்து இங்கே வச்சிருந்தது. அப்போ வந்து அக்காவை ரொம்ப அடித்து தொந்தரவு பண்ணதாக வந்து கேள்விப்பட்டு அன்றைக்கி நைட்டு கிட்டத்தட்ட நாங்கள் இங்கேருந்து எல்லாம் கிளம்பி போனோம். கிளம்பி போனப்போ மொபைல் எல்லாம் உடஞ்சி கிடந்தது, சண்டையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு பையனை மட்டும் தூக்கிட்டு வந்துட்டோம். அப்போ அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பேசி கூட்டிகிட்டு வந்தாருங்க. ஆனால் ரொம்ப டார்ச்சர் பண்ணதாக தான் இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்போ இடையில வந்துட்டு அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, எங்களுக்கு தெரியாது, அக்காவுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்காரு. நான் இன்னொரு கல்யாணம் பண்ணணும், எனக்கு டைவர்ஸ் கொடு, டைவர்ஸ் கொடுன்னு சொல்லிட்டு வந்து பண்ணியிருக்காரு.
என்னென்ன இடையிலனா எப்போ?
அது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
சரி,
டைவர்ஸ் கொடுன்னு சொல்லி கேட்டப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பையன் ஒரு பையன் இருக்கான், அதுக்கு என்ன பண்ணுறது, நீங்கள் அவனுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டைவர்ஸ் எழுதி தந்துடுறோம் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் போனவர் வரவே இல்லை. இந்த மாதிரி அடிக்கடி சும்மா டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட இந்த மாதிரி மைனர் பொண்ணு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டதா வந்து கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டுட்டு நாங்கள் அதை பற்றி எதுவும் இது பண்ணிக்கல. சரி ஓகே, நம்மளே தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருந்தோம். கடைசி வரையிலுமே பொண்டாட்டி புள்ளைங்கிற அந்த ஒரு எந்த இதுவுமே கிடையாது. அவர் வந்ததே கிடையாது, இந்த பக்கம் வந்ததே கிடையாது.
இப்போது உங்கள் அக்காவோட கணவர் பிருத்திவிக்கோட அப்பா அவர் வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
அது தெரியாது, அதாவது அப்ரூவலாக தெரியாது, லீகலாக தெரியாது. இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம் இப்போ இடையில.
லீகலானா உங்கள் அனுமதி வாங்கி, இல்லை உங்கள் அக்காவோட, அதாவது பிருத்திவிக்கோட அம்மாவோட அனுமதி வாங்கி அந்த கேஸ் போடப்படலையா?
இல்லை போடல. நம்ம ஃபேமிலிக்கிட்ட அவங்கள்ட்ட எதுவுமே கன்சல்ட் பண்ணல. அவர் எதுக்குமே வரல. கிட்டத்தட்ட இப்போ திடீர்னு தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. கம்ப்ளைண்ட் பண்ணாதான் தகவல் மட்டும்தான் வந்துருக்கு.
எதுக்குமே இப்போ அவர் இந்த விஷயத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு நீங்கள் கேள்விப்படுறீங்க?
அவர் இந்த அமௌண்ட்டுக்காக வேண்டி பண்ணுற மாதிரி தான் தெரியுது. நான் பையனுக்காக வந்து ஒரு சொட்டு கண்ணீரும் விடலை, பையனுக்காக எதுவுமே வந்து பார்க்கவோ விசாரிக்கவோ எதுவுமே பண்ணதில்லை. அவன் என்ன படிக்கிறான், அவனுக்கு என்ன வயசு, அவனுக்கு என்ன பிடிக்கும், எதுவுமே அவனுக்கு தெரியாது. இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ ஏன் பையன் வரான்னு தெரியல. அவங்க அன்னைக்கு விசாரிக்க வந்தவங்களும் சொன்னாங்க, அது மாதிரி அமௌண்ட்டுக்காக தான் போட்டிருக்காங்கம்மா, இந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். நாங்கள்
பையனுக்கே அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அவனே போயிட்டியா, எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போயிட்டியா, இவனுக்கு எதை வச்சு தாலியெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டியா? அந்த சர்டிஃபிகேட் வாரிசு புருஷனோட கைவிட பட்ட சர்டிஃபிகேட்டு நாங்கள் வாங்கிட்டோம். திருப்பி இவன் எதுக்கு வரான்னு என்னன்னு தெரியலிங்க.
பணத்துக்காக மட்டும்தான் அவன் வந்து கேஸ் போட்டிருக்கான், வேற எதுக்காகவும் இருக்காது.
இப்போ அவருக்கு பணம் வேணும் அப்படின்னா இந்த இந்த பணம் எனக்கு தான் வரணும், நான் தான் குழந்தைய வளர்த்தேன் அப்படின்னு தானே அவருக்கு கேஸ் போடணும். ஏன் சிபிஐக்கு மாற்றணும்னு கேஸ் போடுறாரு?
அது வந்து அவங்க சைடு இருந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க சொன்னதே வந்து எனக்கு இது மாதிரி டிவிகேலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க.
யாருக்கு?
எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி அவர் பேருக்கு செக்கு போட சொல்லி இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணுறாங்க, பையன் யார்கிட்ட இருந்தால் ப்ரூஃப் வேணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் ப்ரூஃப் போட்டிருந்தேன் அவங்களுக்கு.
tvk கட்சியிலேருந்து விஜய் கட்சியிலேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க?
ஃபோன் பண்ணி அந்த குழந்தை வந்து யார் பார்த்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்கம்மா,
என்ன கேஸ் போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க?
சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏஜெல்லாம் தப்பாக கொடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி நேற்று கேட்டுட்டு இருந்தாங்க. பையன் உங்கள் கூட இருந்தாங்களா அவங்க கூட இருந்தாங்களான்னு கேட்டு விசாரணைக்கு அதுக்காக தான் ஃபோன் பண்ணணும்னு சொன்னாங்க. என் கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபோட்டோ கேட்டிருந்தாங்க, சென்ட் பண்ணிட்டு.
விஜய் எதனா பேசினாரா உங்ககிட்ட வீடியோ காலில்?
வீடியோ காலில் பேசியிருந்தாங்க.
எப்போ?
ஒரு 3-4 நாள் இருக்கும்.
அவர் என்ன சொன்னார்?
நாங்கள் இருக்கோம், பார்த்துக்குறோம், உங்களுக்கு அழுகாதீங்க, நான் நேரில் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அவர் உங்கள் கணவர் விஷயமா எதனா பேசினாரா? இல்லை இல்லை. இப்போ மறுபடியும் இது தொடர்பாக எங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா, எங்கள் கணவர் வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு?
இன்னும் அந்த கம்ப்ளைண்ட் இது கொடுக்கல.
உங்கள் வீட்டுக்காரர் அப்படி ஒரு கேஸ் போட்டிருக்காரு, உங்களுக்கு இந்த வழக்கை சிபிஐ மாற்றணும்னு உடன்பாடு இருக்கா? அப்படி எதனா நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. எங்கள் பையனே இறந்துட்டான், அந்த மாதிரி எதுவும்
சரி. ஆனால் உங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் அந்த கேஸ் போடப்படல.
இல்லை. உங்கள் கேஸ் போட்டதே எனக்கு தெரியாது.
தினத்தந்தி பேப்பர் 8ஆம் தேதி வந்த பேப்பர். இந்த பேப்பரில் வந்து இந்த செய்தி போட்டிருக்கு. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரிய மனுவை மதுரை ஐகோர்ட் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தள்ளுபடி செய்தது. இதற்கிடையே இந்த விபத்தில் பிரித்திக் என்ற சிறுவனும் பலியானான். அவனது தந்தை பன்னீர்செல்வம் சார்பில் வக்கீல் அமன் மாலிக் கரூர் நெரிசல் விவகாரத்தை சிபிஐ விசாரணை கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார் அப்படின்னு இருக்கு. இதில் குறிப்பிட்டிருக்கிற பிரித்திக்ன்றது உங்கள் பையன் தானே?
பையன்
பன்னீர்செல்வன்றது உங்கள் கணவர் தானே? ஆனால் இப்படி ஒரு வழக்கு போட்டது உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
உங்ககிட்ட எதுவும் பேசி உங்கள் அனுமதி வாங்கி இந்த வழக்கு போடல.
பையன் பொறுத்தளவுமே அவனுக்கு கார்டியன் அவங்க எல்லாமே நாங்கள் மட்டும்தான். பன்னீர்செல்வத்தும் அவங்க எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவர் வந்து கேஸ் போட்டாலும் எதுவும் நீங்கள் எடுத்துக்க தேவையில்ல, நாங்கள் ஏதாவது பண்ணால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா பையனுக்குன்ற முறையில் எல்லாமே நாங்கள் தான் பார்த்தோம். அவன் வளர்க்குறதுலேருந்து இறந்த வரைக்கும் எல்லாமே நாங்கள் மட்டும்தான். நாங்கள் தம்பி அம்மா மட்டும்தான். அவன் யாரோ தூண்டுதல் பேரில் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. யாரோட தூண்டுதல் பேர்லன்னு தெரியலை.
யாரோ தூண்டுதல்னா
கட்சிக்காரங்களை வச்சோ இல்லை யாரை வச்சு பண்ணுறான்னு தெரியல. ஆனால் யாரோட தூண்டுதல் பேரில் அமௌண்ட்டுக்காக பண்ணுறான். எந்த நீதிமன்றத்துலையும் என்னை தவிர அவர் பன்னீர்செல்வம் போடுற எந்த ஒரு கேஸுமே எடுத்துக்க கூடாதுன்னு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம்.
அதாவது உங்கள் பையன் பேரில் போடுற கேஸை சொல்கிறேன்.
என் பையன் பேரில் பிரித்திக் போடுற கேஸ் வந்து பன்னீர்செல்வத்துலேருந்து எடுத்துக்க வேணாம்னு நான் கேட்டுக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு ஒரு நாலேஜான பர்சன்லாம் கிடையாது. யாரோ ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம டேரெக்டாக ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவராக போய் அந்த வழக்கை போட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஓ, யாரோ தூண்டுதல் பேரில் தான் போட்டிருக்கோம்.
ஒரு தூண்டுதலில் தான் பண்ணியிருக்காரு.
அதாவது இப்போது நம்ம லீகலாக வந்துட்டு நான் தான் அப்பான்னு சொல்கிற அளவுக்கு அவருக்கு வந்து அருகதை கிடையாது, எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கிறனால நம்ம சிபிஐக்கு மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அத்தாரிட்டியாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தவறாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருங்க.
லீகலாக ஏன் மாறணும்னு நினைக்கிறாரு அவர்? இப்போ ஏன் அப்படி காமிச்சிக்கணும்னு நினைக்கிறாரு?
இப்போ இந்த நிவாரண நிதிக்காக பண்ணுறாருங்க. அது வந்து நமக்கே பச்சையாகவே தெரியுது.
இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் பன்னீர்செல்வம், அதாவது உங்கள் அக்காவோட கணவர் வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு கேஸை போட்டிருக்கிறாரு. அந்த அப்படி போட்ட கேஸில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? உங்கள் சம்மதத்தோட தான் போடப்பட்டதா? நீதிமன்றத்துக்கு நீங்கள் வைக்கிற கோரிக்கை என்ன?
எல்லா நீதிமன்றங்களுக்கும் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து பி பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவருக்கும் பிரித்திக்குக்கும் எந்த விதமான ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவர் வந்து இந்த அளவுக்கு எலிஜிபிளான ஆளும் கிடையாது, அவருக்கு அதுக்கான நபர் இல்லை. தயவுசெய்து கோர்ட்டுக்கு என்ன வந்து கோரிக்கை வைக்கிறேன்னா, அவர் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே மனு கொடுத்தாலுமே பிரித்திக்குங்கிற பேரில் எடுத்துக்க வேண்டாம். அதுக்கு வந்து கார்டியனாக வந்து அவங்க அம்மா இருக்காங்க, நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். அவருக்கும் அந்த பையனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவர் வந்து இந்த அளவுக்கு நாலேஜான பர்சன் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணுற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாகவும் நாலேஜிட்டிக்காகவும் எந்த ஒரு அறிவுமே கிடையாது. அவர் வேறு ஏதாவது ஒரு தூண்டுதல், அதாவது கட்சி மூலியமாக, எந்த கட்சின்னு எங்களுக்கு சரியாக தெரியல, எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பயம் இருக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு வந்து எந்த ஒரு கட்சி, நாங்கள் எந்த கட்சியும் சார்ந்தவங்களும் கிடையாது, எந்த ஒரு கட்சிகளையும் வந்து எதிர்ப்பும் தெரிவிக்கல. இந்த மாதிரி எங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு தவறாக ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ வந்து எங்ககிட்ட எந்த ஒரு தனி நபர் சப்போர்ட்டும் கிடையாது, எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. அதனால் நான் அதை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
சரி.